சமுதாய சீர்திருத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கடல், ஓஷன் மாதிரி. அதுக்குள்ள போய் எல்லாருமே ஒருங்கிணைந்து பாடுபட்டால்தான் அதை கொண்டு வர முடியும். ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு பேச்சு போட்டியில பேசுறாங்க, பட் அதை நீங்க ஃபாலோ பண்றீங்களா, பின்பற்றி வர்றீங்களா, உங்களோட சேர்ந்த மாணவிகள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல அதை உணர்த்துறீங்களா, அவங்களையும் மற்ற வழிகள்ல போகாம தடுக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் இந்த தலைப்புகள்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. மாணவிகள், இன்னைக்கு நீங்க என்ன நீங்க எடுத்துக்கிட்டீங்களோ ஒரு மெசேஜ், அதை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பெற்றோர்களையும் இந்த சமுதாயத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு, மிகப்பெரிய கடமையும் உங்ககிட்ட இருக்கு. இந்த வேண்டுகோளை ஏற்று நீங்க இனிமேலும் நல்ல கல்லூரி மாணவிகளா வந்து வெளியே போறப்ப இன்னும் நிறைய மேன்மேலும் சாதித்து செல்ல வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
மூன்றே மூன்று விஷயம்தான். நம்மளுடைய கண்ணீர், நம்மளுடைய சிரிப்பு, நம்மளுடைய கோபம். இந்த மூன்றும் என்னைக்குமே நமக்கு உரிமைப்பட்டவங்களுக்காக மட்டும்தான் இருக்கணும். எதுக்கெடுத்தாலும் அழக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் சிரிக்கிற மாதிரி நடந்துக்கக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் கோவப்படக்கூடாது. இந்த மூன்றும் முத்துக்கள் போல நம்ம கண்ட்ரோலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த தலைமுறையில் இன்னும் உங்கள் தலைமுறை கூட இன்னும் சிறப்பாக அமைய அம்மா வழிகாட்டுதலோட நிறைய விஷயங்களை நீங்கள் இன்னும் கற்றுக்கலாம். Thank you.
நம்ம கலாச்சாரத்தை பற்றி பேசணும். நம்ம எப்பயுமே நம்ம கலாச்சாரத்தை பற்றி பெருமையாக பேசலாம், தப்பு இல்லை. மற்ற கலாச்சாரத்தை குறை சொல்ல வேண்டாம். இப்போ நம்ம அமெரிக்கா பற்றி பேசணும். அன்ஃபார்ச்சுனேட்டாக என்ன பண்ணுறோம்னா, அமெரிக்கா கலாச்சாரத்தில் கலாச்சாரத்தில் எதெல்லாம் தப்போ அதை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம். இப்போ எப்படி பெண்ணுரிமைன்ற பேரில் ஆண் என்னெல்லாம் தப்பு பண்ணாலும் அந்த தப்பு பண்ணாதான் பெண்ணுரிமைன்னு நினைக்கிற மாதிரி இப்போ அமெரிக்காவில் ஒரு சிஸ்டம் இருக்குது. ஒரு குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு வந்து ஒரு கார்டியன் பேரண்ட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த குழந்தையோட அண்ணாவோ இல்லை சித்தப்பாவோ பெரியப்பா மாமா, ஒருவேளை அந்த குழந்தையோட அப்பாவோ அம்மாவோ தவறிட்டாங்கன்னா அந்த கார்டியன் வந்து முழு பொறுப்பு உண்டு. அவங்க தான் வளர்க்கணும் அவங்க பெரியவராக வரைக்கும். அதை நம்ம கற்றுக்கலாமே. தமிழர்கள் வந்து ட்ரெடிஷ்னலாக பெண்ணுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்தவங்க தமிழர்கள். ஸ்பெசிஃபிக்காக விவசாயம்னா ஆண் பெண்ணு சேர்ந்து விவசாயம் பண்ணுவாங்க, ஒரு தொழில்னா சேர்ந்து பண்ணுவாங்க. நம்ம கெட்டு போனது முகலாயர்களும் பிரிட்டிஷாரும் வந்ததுக்கப்புறம் அவங்க அவங்களோட வீட்டில் இருக்க மனைவிமார் நடத்துகிற பார்த்து நம்ம கெட்டு போனோம். ஸோ நம்ம கலாச்சாரத்தை கெடுத்தது நம்ம தான். ஸோ நம்ம தான் குறை சொல்லணும்.
அன்று நம்முடைய தமிழர் பண்பாடு வானத்திலும் உயர்ந்தது, நிலத்திலும் பரந்து விரிந்தது, கடலிலும் ஆழமானது. ஆனால் இன்று நவீன வளர்ச்சி, பொருளாதாரம், அறிவியல் முன்னேற்றம் என்ற பெயரில் நாம் வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். அன்று சவ்வு மிட்டாய்க்காரனின் பொம்மைக்கு கூட ஆடை கட்டி அழகு பார்த்த சமூகத்தில் பிறந்து கொண்டு உடல் தெரியும்படி ஆடைகளை அணிந்து கொண்டிருக்கிறோம். அன்று வள்ளலார் சொன்னாராம், ராத்திரி வேளையில உன் வீட்டு திண்ணையில யாராவது வந்து படுத்திருந்தா அவன்கிட்ட போய் சாப்பிடுங்கன்னு கேட்காத, ஒரு விளக்கு எடுத்துட்டு போய் அவன் முகத்தை பார்த்து பசியோட இருந்தா நீயே போய் சாப்பாடு போடுன்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு அன்னைக்கு வீட்டுக்கு வீடு அப்பாவுக்கு ஒரு ரூம் அறை, அம்மாவுக்கு ஒரு அறை, பிள்ளைக்கு ஒரு அறைன்னு வைக்கல. முகம் தெரியாத நபர்கள் கூட தங்கிவிட்டு போக வீட்டுக்கு வீடு திண்ணை கட்டி வாழ்ந்த சமூகம் இது. ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டுலதான் இருப்போம். சொந்தக்காரங்க நான் இந்த சைடு இந்த பக்கமா வந்திருக்கேன், வீட்டுல இருக்கீங்களா நான் வரேன்னு கேட்டா, இல்ல இல்ல இப்பதான் நம்ம குடும்பத்தோட கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம், ஏன் இங்க நாங்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு இந்த சமூகம் இப்ப இருந்துகிட்டே இருக்கு. கொரோனா காலத்தில் நம் நாட்டு விஞ்ஞானி கண்டுபிடித்த தடுப்பூசியை சுயநலமின்றி எல்லா பகிர்ந்த எல்லா உலகத்திற்கு பகிர்ந்தளித்த நினைத்தாரே, அது நம்முடைய பண்பாட்டு விழுமியல் தானே. நம்முடைய கலாச்சாரத்தை மறப்பது நம்முடைய அடையாளத்தை இழப்பதற்கு சமம். இன்று நம் தமிழ் தாய்மொழியான தமிழின் தொன்மையும் திருக்குறளின் உலக அறமும் தான் உலக அரங்கில் நம்முடைய அடையாளமாக இருக்கிறது. அன்று கம்பர் துமி என்று ஒரு வார்த்தையை தவறாக கூறியதால் சரஸ்வதி தேவியே வந்து தயிர்க்கடையின் குலமகளாக வந்த மண் இந்த மண். குமரகுருபரர் பிள்ளை தமிழ் எழுதிய போது மீனாட்சியே வந்து முத்துமாலை பரிசளித்த மண் இந்த மண். இப்படியாக மாணிக்க வாசகர் பாடல் பாடிய பொழுது பெருமாளே வந்து இரவெல்லாம் அமர்ந்து திருவாசகம் எழுதிய மண் இந்த மண். நான் சொல்லுகிறேன், உலகத்தின் இலக்கியங்கள் எல்லாம் இறைவனை பாடிய பொழுது இறைவனே வந்து இலக்கியம் பாடிய மொழி நம்முடைய தாய்மொழி என்று. ஆகையால் மாணவர்களை, நம்முடைய தலையாய கடமை நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் போற்றுவதேயாகும்.
முதல் சமுதாயம் என்றால் என்ன? பல குடும்பங்கள் சேர்ந்து உருவாக்குவது சமுதாயமாகும். சமுதாயத்தில் இருப்பவர்கள் யார்? மக்கள் தானே சமுதாயத்தில் இருக்கிறோம். அங்கு ஏன் அவலம் நடக்க வேண்டும்? அதற்கு மிருகமா காரணம்? இதை கூறும் பொழுது எனக்கு வைரமுத்தையா கூறுகிற ஒரு கவிதை ஞாபகம் வருகிறது. அறிவில் ஐந்து பெரிது, ஆறு சிறிது. ஏன் என்று நீங்கள் கேட்பீர்கள், ஆறு தானே பெருசு, அஞ்சு எப்படி உனக்கு பெருசாகும்ட்டு. அறிவில் ஐந்து பெரிது, ஆறு சிறிது. சீ மிருகமே என்று மனிதத்தை மனிதனே திட்டாதே. எந்த ஒரு விலங்கும் தன் இறப்பைக்கு மேலாக இன்னொரு வயிறு வளர்ப்பதில்லை. எங்காவது தொப்பை கிளியோ தொப்பை முயலோ பார்த்ததுண்டோ? பார்க்க முடியாது. விலங்குகளுக்கு சர்க்கரை வியாதி இல்லை. காட்டில் இருக்கும் விலங்குகளுக்கு சர்க்கரை வியாதி இல்லை, வீட்டில் இருக்கும் விலங்குகளுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது. அதற்கு காரணம் நம் உணவு பண்பாடு மாறிவிட்டது. ஐந்தறிவு மிருகத்திற்குள்ள ம மனிதன் கூட நம்மிடம் இப்போ இல்ல. கவனி மனிதனே, கூட்டு வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை இன்னும் குலையாதிருப்பது காட்டுக்குள் மட்டுமே. இப்போ நீங்க கேக்குறீங்க, நாங்க கூட்டமா தானே இருக்கோம், எங்க கிட்ட எங்க கூட்டு வாழ்க்கை இல்லைன்னு கேக்குறீங்க. நம் கூட்டமாக இருக்கிறோம், கூட்டாக இருக்கிறோமா? இணையத்தோடு இருக்கிறோம், இணைந்து இருக்கிறோமா? ஒவ்வொரு மதமும் நமக்கு உணர்த்துவது, எந்த ஒரு உயிர்களுக்கும் நம் பாதுகாப்பு தான் தர வேண்டும், எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாது. அன்பு, அறன், ஒழுக்கம், இதைத்தான் எல்லா மதமும் குறிப்பிடுது. ஆனா நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பிரச்சனை நடக்குது.
வச்சுக்கோங்களேன், ஊர் பொம்பளைங்கெல்லாம் கூடி புரணி பேசுவாங்க. அப்போ ஒருத்தவங்க சொல்லுவாங்க, வயசானவங்களா இருந்தா எல்லாம் கடவுள் பாத்துக்குவாருன்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி சொல்றவங்க ஆறு மணி ஆனவுடன் தன் தெய்வத்தை கூட வணங்காமல் தெய்வ மகளை பார்த்து கொண்டும், தம் வம்சம் அழிவது கூட தெரியாமல் வம்சத்தை பார்த்து கொண்டும், தன் தோழிகள் தன்னை விட்டு பிரிவது கூட தெரியாமல் பிரியமானவளை தோழியாக பார்த்து கொண்டும் நாகரிகம் என்ற பெயரில் நந்தினியை பார்த்து நாசமாகி போகின்றோம். இதே பொண்ணுங்களுக்கு சொல்லிட்டேன், பசங்களுக்கு மது. முன்னாடிலாம் மது விலக்கு இல்லாம வீடு இல்லைங்க. ஆனா இன்னைக்கு மது இல்லாம நாடே இல்ல. ஏன் இந்த அவலம்? மது இல்லைன்னா ஒருத்தனால உயிர் வாழ முடியாதா? இப்படிதான் அப்படி மாத்தி வச்சிருக்காங்க. ஒரு பையனால ட்ரக் இன்ஜெக்ஷன் போடாம உயிர் வாழ முடியலன்னு செத்துட்டான். இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்ப படிக்கிற வயசுல படிக்கணும், அதுக்குன்னு குடிக்க கூடாது. உண்மைதானே? நம்ம இதெல்லாம் கெட்டு போறதுக்கு காரணம் சோசியல் மீடியா.
எனக்கும் என் தங்கச்சிக்கும் என் அப்பா தான் முதல் வில்லன். எங்க வாழ்க்கையோட பெரிய வில்லனே அவர் தான். ஏன்னா பயங்கரமா குடிப்பாரு, புகை பிடிப்பாரு, அம்மாவை அடிப்பாரு, சண்டை போடுவாரு, அநாகரிகமா பேசுவாரு. எல்லாருக்கும் குழந்தை பருவம்னா ரொம்ப ஒரு ஜாலியான காலம்ல, பள்ளி, விளையாட்டு, அதுதானே ஞாபகம் வரும். என்னோட குழந்தை பருவம் வீட்டுல சண்டை, அப்பா குடிப்பாரு, அப்பா ரொம்ப நைட்டு லேட்டா லேட்டா தான் வருவாரு வீட்டுக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு பயங்கரமா தண்ணி அடிச்சுட்டு வருவாரு. அம்மா வந்து அடிப்பாரு. நைட்லாம் தூங்கவே மாட்டோம், அம்மாவை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு முழிச்சே இருப்போம். இதுதான் என் குழந்தை பருவம் ஃபுல்லா இப்படிதான் இருந்துச்சு. எங்க அப்பாவை வெறுத்து ஒதுக்கிட்டோம் அதனால நானும் என் தங்கச்சியும். ஆனா என் அம்மாவை எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் என் அம்மா அவர் மேல அவ்வளவு அன்பா இருப்பாங்க. நாங்க அவரை திட்டுனா கூட எங்களை திட்டுவாங்க. அவங்க அவர் என்னதான் அடிக்கிறாரு உங்களை, எங்க மேல கையே வைக்க மாட்டாரு. பிள்ளைகள்னா உயிர் அவருக்கு. எங்களை அநாகரிகமா பேச மாட்டாரு, அவ்வளவு பாசமா இருப்பாரு. ஆனா எங்களை எங்களுக்கு அவரை பிடிக்காது. காலப்போக்கில் சண்டை போடுறதெல்லாம் குறைச்சிட்டாரு. ஆனா குடிக்கிறத அவரால் நிறுத்த முடியல. பன்னெண்டு வேளை புகை பிடிப்பாரு, நாலு வேளை குடிப்பாரு, ஒரு வேளை தான் சாப்பிடுவாரு. எலும்பா இருப்பாரு, குச்சியா இருப்பாரு. அவருக்கு உடம்பு முடியாம போயெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. எப்பவும் சுறுசுறுப்பா இருப்பாரு வீட்டுல. நாங்க கூட ஞாயிற்றுக்கிழமையான படுத்து பயங்கரமா தூங்குவோம். அவர் காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எங்களெல்லாம் எழுப்பி விடுவாரு. அப்படி பார்த்துட்டு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி விடுமுறையில வீட்டுல இருந்தோம். அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. தூங்கிக்கிட்டு இருந்தவர் எந்திரிச்சு பயங்கரமா வாந்தி எடுத்தாரு. வாந்தினா வாந்தி எடுக்கல, சாப்பிட்டதெல்லாம் அவர் சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுக்கல, சாப்பிடவே மாட்டாரு. ரத்தம் வாந்தி எடுக்கல, வீடு ஃபுல்லா ரத்தம். என்னதான் குடிக்கலைனாலும் பாசம் இருக்கும்ல, தானாரா விட்டாலும் தன் தசையாடும்னு சொல்லுவாங்கல்ல. என்ன பண்றதுனே தெரியல. அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. அம்மாவுக்கு போன் அடிச்சு சொல்றேன், அப்பா அப்பா இப்படி வாந்தியா எடுக்கிறாங்க, என்ன பண்றதுன்னே தெரியலம்மான்னு சொன்னா, அம்மா நான் இந்த வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க. அப்பா வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காரு, நிப்பாட்டவே இல்லை, ரத்தம் ரத்தம் போய்கிட்டே இருக்கு. நானே கீழே இறங்கி ஆட்டோலாம் பிடிச்சி பக்கத்துல இருந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டேன்.
அவங்க அப்போதைக்கு ரத்தத்தை நிப்பாட்ட மட்டும் ஒரு ரெண்டு மூணு ஊசி போடுறாங்க. அவரோட சட்டையை கலட்டுறாங்க ஊசி போடுறதுக்கு. உடம்புல வெறும் எலும்பு மட்டும்தான் தெரிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி நான் அவரை பார்த்தது இல்லை சட்டை இல்லாம. ஏன்னா அந்த அளவுக்கு கூட நான் அவரை கவனிச்சது இல்லை. நாங்க ரெண்டு பேரும், நானும் என் தங்கச்சியும். ஏன்னா அங்க இருந்து இப்படி கூப்பிடுறாரு கையை நீட்டி. இங்க அவரால் பேச கூட முடியல. இப்படி கையை நீட்டி கூப்பிட்டாரு. பக்கத்துல போய் உட்கார என் கையை இறுக்கமா புடிச்சுக்கிட்டாரு, பயங்கரமா இறுக்கமா புடிச்சுக்கிட்டாரு, விடவே இல்லை. அப்பா உடம்பு இதுக்கு மேல தாங்காது போலப்பா, அப்பா எனக்கு அப்பெல்லாம் மன்னிச்சிருவியா அப்பா அப்படின்னு கேட்டாரு. அத்தனை வருஷம் சேர்த்து வச்சு இந்த மொத்த வெறுப்பும் எங்க காணாம போச்சுன்னு தெரியல. அங்க இருந்து ரொம்ப சீரியஸ் ஆகி சீனச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டோம். ஆம்புலன்ஸ்ல போகும்போது பயங்கரமா வாந்தி எடுக்கிறாரு. அந்த அந்த ஊசி வேலை செய்யல, அந்த அளவுக்கு முத்திருச்சு. என்னோட பிரேயர்ஸ்ல எப்பவுமே என் அப்பா இருந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு கல் நெஞ்சக்காரியா இருந்திருக்கோம் நாங்க. நம்ம நம்ம வேண்டும்போது நம்ம குடும்பத்துக்காக வேண்டுவோம்ல, நம்ம அம்மா நம்ம அம்மா நல்லா இருக்கணும், நம்ம அப்பா நல்லா இருக்கணும்னு என் பிரேயர்ஸ்ல என் அப்பா இருந்ததே கிடையாது அது வரைக்கும். அன்னைக்கு வேண்டுனேன் முதல் முறையா என் அப்பாவை காப்பாத்திருங்க, அவர் திருந்தணும்னு நினைக்கிறாரு, அவரை காப்பாத்திருங்கன்னு வேண்டுனேன். காட்ஸ் கிரேஸ் அன்னைக்கு அவர் பொழைச்சிட்டாரு. அவருக்கு டிபி இருந்தனால குழந்தைகள் எல்லாம் பக்கத்துல விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படின்னு பாருங்க, நான் அவரை விட்டு விலகி இருக்கணும்னு நினைச்ச போது அவர் என் பக்கத்துல இருந்தாரு. அவருக்கு தேவைப்படுற நேரத்துல என்னால இருக்க முடியல. இன்னும் குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஒருவேளை நம்ம ரெண்டு வார்த்தை அவங்ககிட்ட ஆறுதலா பேசியிருந்தா அவர் குடிக்கிறத விட்டுருப்பாரோ, அவரை தனிமையில விட்டுருக்க கூடாதோ, நம்ம அரவணைப்பு அவருக்கு தேவைப்பட்டுச்சோ, அவர் என்ன மன்னிப்பாரான்னு கூட தெரியல. ஒரே ஒரு வாட்டி மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன். அவர் இல்ல போ, என்னால கேட்க முடியாது. எங்கேயோ இருந்து நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாரு நம்புறேன். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று கூறுவார்கள். உங்களை சுயநலம் இல்லாமல் நேசிக்கும் பெற்றோர்கள் என்னும் பொக்கிஷம் உங்கள் அருகில் இருக்கும் போதே பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் அவர்கள் இல்லாமல் போய்விடுவார்கள். அன்று நீங்களே நினைத்தாலும் அவர்களை பெற இயலாது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.